ஹலோ, நான் இங்க வந்தது உன்னை கூட்டிட்டு போறதுக்காக, உன் பேக்கை தூக்கிறதுக்காக இல்ல. இது நம்ம கான்ட்ராக்ட்லயே கிடையாது.
அவளை கூப்பிட்டுக்கிட்டு அவன் எங்கடா போயிருப்பான்?
அவன் இந்தியாவுக்கு போகணும்னா ஏர்போர்ட்டுக்கு போய் தான் ஆகணும்.
சிட்டியில இருக்கிற ஏர்போர்ட்டுக்கு போக மாட்டான், மஸ்கட் ஏர்போர்ட்டுக்கு தான் போயிருக்கணும்.
ஃபார்ட்டி எயிட் டிகிரி சென்டிகிரேட்ல செவன் ஹண்ட்ரட் கிலோமீட்டர் டெசர்ட்ல டிராவல் பண்ணி அவன் மஸ்கட் போய் சேர முடியாது பாய்.
Impossible sir. என்ன அடிச்சு இம்பாசிபிள் பாசிபிள் பண்ணிட்டான்டா அவன்.
பணம் இருக்குல்ல?
எதுக்கு
இதெல்லாம் வாங்கினதுக்கு?
நீ பணம் கொடு.
கேஷ் இல்ல.
கேஷ் இல்லாம எதுக்கு இதெல்லாம் வாங்கின?
கேஷ் தான் இல்லைன்னு சொன்னனே தவிர கார்டு இல்லைன்னு சொல்லலையே. என்னங்க சார்?
அப்பா, Greenlands International Bank credit card. ம், என் அப்பா கிட்ட கொள்ளடிச்ச பணம் தானே.
என்ன பாராட்டுனதெல்லாம் போதும், இதுல சைன் பண்ணு.
நான் ஏன் சைன் பண்ணும்?
கார்டு உன்னோட தானே?
ஏன் கார்டு கொடுத்து பில் பே பண்ணியா?
ம், போடலன்னா இவன் கூட சேர்ந்து குப்பை கொட்ட வேண்டியதான் இல்லடா?
நான் போட மாட்டேன்.
ஹலோ மேடம், நம்ம ஏர்போர்ட் போறதுக்கு எழுநூறு கிலோமீட்டர் டிராவல் பண்ணணும். ஒரு நாள் ஆகலாம், ஒரு வாரம் ஆகலாம், ஒரு மாசம் கூட ஆகலாம். அதுக்காக தான் இந்த பர்ச்சேஸ். தேவையில்லாம உளராத.
ஏர்போர்ட்டுக்கு எழுநூறு கிலோமீட்டர் இருக்கா? மிஞ்சி மிஞ்சி போனா பத்து கிலோமீட்டர் கூட இருக்காது. என்னை சீட் பண்ண பார்க்காத. உன் மனசுல ஏதோ தப்பான எண்ணம் இருக்கு. என் மனசை மாத்தலான்னு ட்ரை பண்ணாத. சி, டாக்ஸி.
क्या है?
பாய், அந்த பொண்ணு உங்க பின்னாடி தான் இருக்கா.
என்னடா என்னைய முட்டாளாக்க பாக்குறீங்களா?
பாய், அந்த பையன் அந்த பொண்ணு உங்க பின்னாடி தான் நிக்கிறாங்க.
ஓ
இல்ல பாய், அந்த பையன் அந்த பொண்ணை கூட்டிட்டு ஓடிட்டு இருக்கான்.
அப்படின்னா வேற ஏர்போர்ட்டுக்கு போறாங்க. அவனை விடாத, என்ன ஆனாலும் you have to kill him.
இப்போ அது புரியுதா வேற ஏர்போர்ட்டுக்கு ஏன் போலான்னு சொன்னேன்னு?
இருந்தாலும் நீ பண்ணது எனக்கு பிடிக்கல.
என்ன பண்ணிட்டேன்?
அதான் நீ பண்ணது.
அதான் என்ன பண்ணிட்டேன்னு கேட்குறேன்.
கிஸ் பண்ணது.
ஹலோ, கிஸ் பண்ணது நீதாம்மா.
நான் பண்ணனா?
ஆமா, நான் பிறந்ததுல இருந்து பாதுகாப்பா வச்சிருந்த என் உதட டேமேஜ் பண்ணிட்டேன். நான் மட்டும் அங்க வரலன்னா சுல்தானோட ஆளுங்க உன்னை கீமா பண்ணிருப்பாங்க. பஸ் ஒரு நிமிஷம். கிருஷ்ணவேணி, இந்த சோப்பு ஸ்கெட்ச் எல்லாம் யூஸ் பண்ணாத, நல்ல பிராண்டட் லிப்ஸ்டிக்கா போடு, சாயம் போயிடுது. வேணா நானே வாங்கி தரேன். அடங்குவையால ஆப்பிரிக்கா ஜீப்ராவுக்கும் நைஜீரியா நீக்ரோவுக்கும் கிராஸ்ல பிறந்த மாதிரி மூஞ்ச வச்சுக்கிட்டு இருக்க.
உள்ள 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 உள்ள. ரஹமத்துல்லா ஷேக் சாஹிபுல்லா பிஸ்மில்லா அப்துல்லா நசீருல்லா நஸ்ரத்துல்லா ஷாமத்துல்லா நசீபுல்லா டூரிஸ்டுல்லா டூரிஸ்ட் நைபுல்லா.
அர்த்தம் புரியலடா உள்ளா.
अरे क्या अर्थम कहता है, हमारा दिमाग खराब करता है, हमारा ताकत समझे मुंडा के अभी दिखाता हूँ। हाँ हाँ अभी देखो, देख जुमटो को तान सिलामा तान सिलामा। हाँ
ம்,
முடியலடா சாமி. நீ தமிழனா சொல்ல வேண்டியதானே?
ஆமாங்க. எங்க சார் சொல்ல விட்டீங்க?
You know what is this? You know what is this? This is my strength, this is my power, this is my capacity. பாருடா, நல்லா பாரு. இவர் யார் தெரியுதா? Saddam Hussein is my friend. புஷ்ஷோட father இவர் கொன்னதுனால சதாம் ஹுசைனை புஷ் கொன்னுட்டாரு. அந்த புஷ்ஷை நான் சும்மா விட மாட்டேன். இன்னொரு போட்டோ காட்டுறேன், இத பாரு. இவர் யார் தெரியுமா? Bin Laden is my close friend. Yeah, நாங்க ரெண்டு பேரும் ஒரே தட்டுல சாப்பிட்டவங்க.
படுக்கிறது கூட ஒரே கட்டில தான் படுத்துக்கிறீங்களா?
அவர் கொரட்டை விடுவாரு, நான் தனியா தான் படுப்பேன்.
ஓஹோ.
கடைசியில அந்த அமெரிக்கா புஷ் இவர் மேலையும் குறி வைக்கிறாரு. அந்த புஷ்ஷ நான் சும்மா விட மாட்டேன். இப்படிப்பட்ட இன்டர்நேஷனல் பிரச்சனை எல்லாம் சாதாரணமா டீல் பண்றடா. ஆனா உங்க பிரச்சனை புரிய மாட்டேங்குது. நீ கிஸ்ஸுங்கிற, அவன் நசுங்கிறா. ஆக்சுவலா உங்களுக்குள்ள பிரச்சனை என்னடா? Come on, come on, come on, tell me. பயந்துட்டியா? இல்ல, எனக்கு பயப்படுறவங்கள நான் ஒண்ணும் பண்ண மாட்டேன். நீ இந்தியாவுக்கு போறதுக்காக பணம் வச்சிருக்கல, அதை ஏடிஎம்ல இருந்து கறக்கிற மாதிரி அப்பப்ப கறந்துருவேன். என்ன ஏமாத்தணும்னு வச்சுக்க, புஷ்ஷுக்காக வச்சிருக்கிற புல்லட்டை உன் தலையில இறக்கிடுவேன்.
வேணாம் சார்.
இப்ப சொல்ற, உனக்கு டிரைவிங் தெரியுமா?
ஏன் சார் உங்களுக்கு தெரியாதா?
என்னடா நான் பார்க்க ஜிம்பாம்பே மாதிரி இருக்கனா?
ஜிம்பாபேனா என்ன சார்?
இதை எப்படி சொல்ற? தமிழ்நாட்டுல கேனக்கு இருக்கேன் கேன பையன் சொல்ற மாதிரி இந்த ஊர்ல அதையே ஜிம்பாபேன்னு சொல்லுவாங்கடா.
எனக்கு டிரைவிங் தெரியும் ஜிம்பாபே.
டேய்,
உங்க பேரு தெரியாததுனால தான் அப்படி கூப்பிட்டேன்.
என் பேரு கசாய். கசாய் கசாய்.
கசாயா?
பேரு நல்லா இருக்கா?
இந்த பேரை உங்களுக்கு சதாம் ஹுசைன் தானே வச்சாரு?
இல்லடா, அவங்க அப்பா வச்சாரு. யாரு வச்சா உனக்கு என்னடா? பேர்ல போர்ஸ் இருக்கா இல்லையா?
சார், இந்த கசாயை விட ஜிம்பாபேவில ஃபோர்ஸ் ரொம்ப இருக்கு சார். இல்ல கிருஷ்ணவேணி?
அது ஒரு லேடி ஜிம்பாபே. ம், அது உனக்கு சாட்சியா?
அது வந்து
டேய், புஷ்ஷுக்கு வச்சிருக்க புல்லட்டை வேஸ்ட் பண்ணிடாத.
வேணாம் சார்.
டிரைவிங் தெரியும்ல, வா போலாம்.
ஆ
சரிம்மா, புதுசா கல்யாணம் ஆனவங்க ஹனிமூனுக்கு சுவிட்சர்லாண்டுக்கோ ஊட்டிக்கோ போவாங்க.
ஆ
ஆனா இவன் என்ன, ஓ அட்லஸ பார்த்து இந்த இடம் அழகா இருக்குன்னு கூட்டிட்டு வந்துட்டானே. ஆனா புருஷன் ஆசையா ஒரு உம்மா கொடுத்ததுக்கு அவனை பிடிச்சி இந்த கத்து கத்துறியா? இது சரியா?
புருஷனா?
புருஷன் இல்லையா?
வெக்கமா இருக்கு.
அப்ப லவர்ஸா? இல்லையா?
இன்னும் வெக்கமா இருக்கு.
லவர்ஸ் கூட இல்லையா? ஃப்ரெண்ட்ஸா?
அவளையே கேளுங்க.
ஃப்ரெண்ட்ஸா?
அப்படின்னு சொல்ல முடியாது.
ஐயோ, ஒரு ஃபுல் அடிச்சாலும் மப்பி ஏறாது போல இருக்கே, என்ன பண்றது? ஏன்டா இப்படி பிரேக் அடிக்கிற? ஏன் சரக்கு எடு.
இந்த அப்படி
ஏன் சரக்கு எங்கடா?
நானே குடிச்சிட்டேன்டா.
குடிச்சிட்டா டாவா? ஏண்டா புஷ்ஷுக்காக வச்சிருக்கிற புல்லட்டை இறக்கவா?
புஷ் இல்லடா, நீ ஓவரா பேசுனா சதாம் ஹுசைனையும் லேடனையும் சேர்த்து காட்டிடுவேன்டா.
ஐயோ ஐயோ, சத்தமே கேட்கல. எவ்வளவு அழகா டிரைவ் பண்றான் இந்த பையன். இப்படி டிரைவ் பண்ணா ஹாயா தூங்கலாம். ஆஹா, ஆ, இது எந்த இடம்? என் வண்டி எங்க? சைலண்ட் லவர்ஸ் எவ்வளவு டீசெண்டா தூங்குறாங்க. இவனா தூங்கல, குடிச்ச சரக்கு அப்படி தூங்க வைக்குது. ம், காட்டுறேன். காலையில் தினமும் கண் விழித்தால் நான் கை தொழுந்தேவதை அம்மா, அன்பென்றாலே அம்மா.
Good morning.
Good Morning.
Good morning. Nair கடையில இருந்து டீ வாங்கி வர சொல்லட்டுமா?
ஸ்ட்ராங்கா இருக்கட்டும்.
உனக்குமா?
ஒரு ஹார்லிக்ஸ் ப்ளீஸ்.
அது மட்டும் போதுமா? பண்ணு ஏதாவது.
Thank you Zimbabwe.
அதிங்க இறங்குங்க, இறங்க, இறங்க வண்டியில இருந்து இறங்கு.
Sir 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 இருங்க சார்.
டேய், என் சரக்கு அடிச்சுட்டு என்னைய திட்டுறியா நீ?
சார் நான் உங்களை திட்டினா?
திட்டினா நாவா? நீ குடிக்கிறதுக்கு முன்னாடி எலியா தான்டா இருக்க, குடிச்ச அப்புறம் தான் புலியா மாறிடுற. உனக்கு எதுவுமே ஞாபகம் இல்லையா?
இல்ல சார்.
பாருடா,
ஆனா அந்த ஜிம்பாபே மட்டும் சார்.
எதுவுமே ஞாபகம் இல்லன்ட்டு இது மட்டும் ஞாபகம் வச்சிருக்கியா?
வேணாம் சார், சார் வேணாம் சார், வேணாம் சார், சொன்னா கேளுங்க சார், வேணாம் சார்.
இந்த புல்லட்டை இறக்குற பாரு, இறக்குற பாரு. ஏண்டா என்ன மண்ணுல படுக்க வச்சுட்டு நீ கார்ல படுக்கிறியா?
மண்ணுல படுத்தா பாம்பு கடிச்சிரும்னு, பாம்பு கடிச்சிரும்னு.
என்ன கடிச்சிரும்னு? என்ன மட்டும் கடிக்காதா?
விளையாடாதீங்க சார். கையில கண்ணை வச்சிருக்கீங்க, உங்களை எப்படி சார் பாம்பு கடிக்கும்?
அது உனக்கு தெரியும், அவளுக்கு தெரியும். பாம்புக்கு எப்படிடா தெரியும்?
ஐயோ,
பாம்புக்கு எப்படி தெரியும்? எப்படி தெரியும்? என்ன என் காரையும் கடத்திட்டு வந்துட்டு இங்க நான் கத்திக்கிட்டு இருக்கேன், அங்க என்னடா உனக்கு பார்வை? அம்மா,
உள்ள போ.
டேய் என்னடா பண்ற? ஆஹா, சூப்பர்மேன் மாதிரி குதிக்கிறானே. டேய் எங்கடா கூட்டிட்டு போற? என்னடா பண்ற? ஆஹா, என்ன பண்றானே புரியலையே.
பின்லாண்டர் என் ஃப்ரெண்டுன்னு தெரிஞ்சுக்கிட்டு ஜார்ஜ் புஷ் என்ன பிடிக்க ஆள் அனுப்பிட்டானா? என்ன பிடிக்காம அடக்க மாட்டானுங்க போல இருக்கே. ஹீரோ மாதிரி பண்றானே.